இருக்கிறது நல்லா இருக்குது. இது ஒரு ஃபார்மலான பேச்சாக இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம பொதுவாக கலந்து பேசுகிற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் உங்கள்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கணும், என்னோடய அனுபவங்களும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
ஐயா, இப்போது நம்ம நியரஸ்ட்டாக இருக்கிற ஒரு ப்ராப்ளம் பார்த்தோம்னா, அந்த கவுதி வேடியப்பன் மலை வந்து
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. ஆ.
கவுதி வேடியப்பன் மலையை வந்து கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து ஆக்கிரமிக்கிறதா இருக்காங்க. ஸோ அந்த மலையை பற்றின சிறப்புகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது பகிர்ந்துக்கலாம்.
கவுத்தி அடிப்பு மலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான மலை அது. அது திருவண்ணாமலை மாவட்டத்துக்கே நீர் ஆதாரமாக விளங்குற மலை, பல்லின பெருக்க சூழல் இருக்கிற ஒரு மலை. இது இப்போ இல்லை, ஆக்சுவலாக அந்த சிப்காட்டோ இல்லை அதுக்கு முன்னால் 8 வழிச்சாலையோ இல்லை அதுக்கு முன்னால் ஜிண்டாலோ இல்லை, அதுக்கு முன்னால் வந்து 76லேருந்து இந்த முயற்சி நடந்துகிட்டே இருக்காங்க. கவுத்தி வெடிப்பு மலையில் உள்ள கனிம வளங்களை வந்து எடுக்கிறதுக்காக. ஏன்னா அதிகபட்சமான கனிம வளங்கள் அங்கே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அப்போ இருந்தே அது வந்து இந்திரா காந்தி பீரியட்லேருந்தே தொடர்ச்சியாக வந்து என்னென்னா கனிம வள நிதியில் தான் ஒதுக்கி அந்த பக்கத்து கிராமங்களில் கூட போரிங் பைப் முதல் கொண்டு போடுறாங்க. இது ரொம்ப நாள் திட்டம் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை எடுத்துட்டாங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டமே வந்து நீராதாரம் இல்லாமல் இருக்கும். அதை சுற்றி உள்ள அந்த பல்லின சூழல் இருக்கு இல்லையா, அது கட்டுப்படு. நீட்டு கவுத்தி அடிப்பு மலையில் பார்த்தீங்கன்னா எறும்பு திண்ணி இருக்குது, அலுங்கு இருக்குது, நிறைய ஒரு கிட்டத்தட்ட 200 சில்லற வகையான பறவைகள் இருக்குதுங்க. அதாவது ரெசிடென்ட் பேர்டு அவ்வளோ இருக்குது. அதுக்கு அது இல்லாமல் மைக்ரேஷனாக வந்து போகிறது நிறைய இருக்குது, வலசையாக போகிறது நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஒரு முக்கியமானது இருக்குது. ஆனால் நம்ம அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்னென்னா முதலாளிகளுக்கு எல்லாத்தையும் தரவாத்து கொடுத்துடணும். அந்த மலையில் என்ன இருக்குது, அந்த சூழல் என்ன இருக்குது, அதுவும் குறிப்பாக வந்து இது கிழக்கு தொடர்ச்சி மலை இல்லையா. அது கிழக்கு தொடர்ச்சி மலைங்கிறது வந்து நம்ம மலையாகவே பார்க்கறது கிடையாது இங்கே உள்ள யாருமே. ஏன்னா இங்கே வந்து காடுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறாங்க, அமேசான் காடு இல்லை வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற பெரிய பெரிய மரங்கள் தான் காடுன்னு நினைக்கிறாங்க. இது வந்து இந்த குறுங்காடுகள், முட்புதர் காடுகள், இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதுக்கு அதை வாழிடமாக கொண்ட பறவைகள் இருக்குது, அதோட ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. நீங்கள் நிறைய பருவமழை பார்த்தீங்கன்னா முக்கியமான காலகட்டங்களில் தமிழ்நாட்டுக்கு கிழக்கு தொடர்ச்சி மலை தடுத்து கொடுக்குற மலை தான் ரொம்ப முக்கியமான மலையாக இருக்குது. ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கவுத்தி வெடிப்பு மலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. கவுத்தி வெடிப்பு மலை மட்டும் இல்லை, அது கஞ்சமலையும் அது இது மாதிரி தான். கஞ்சமலையிலலாம் அந்த மாதிரி நிறைய மக்கள் தொடர்ந்து எதிர்த்து போராடினாங்க. இது ஃபஸ்ட்டு ஜிண்டால் கம்பெனிக்கு கொடுக்க வந்தாங்க. அப்போ அந்த பகுதி மக்கள்லாம் சுற்றி இருக்கிற ஒரு 55 கிராம பகுதி மக்கள் வந்து அதை கடுமையாக எதிர்த்து போராடினாங்க. அப்போ குமார் அம்பாயிரம்னு ஒரு தோழர் இருந்தார். அவர் வந்து அந்த மக்களை ஒருங்கிணைச்சு அதை நிறைய வந்து இந்த மைனிங் ப்ராஜெக்ட்ஸு இல்லை இந்த மாதிரி விஷயங்களை வந்து சவுத் அமெரிக்காவில் இல்லை ஆஃப்ரிக்காவில் இந்த மாதிரி நடந்த நிறைய வீடியோஸ் அப்போல்லாம் வந்து ரொம்ப இவ்வளோ டெக்னாலஜிலாம் கிடையாது. அப்போது விசிஆர் அந்த கேசட் டெக் இருக்குது பாருங்கள், இதில் கலெக்ட் பண்ணி அதை ஊர் ஊராக போய் அவங்க போட்டு காட்டினாங்க. அவங்க நிறைய தோழர்கள்லாம் போய் போட்டு காட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மக்கள் வந்து ஒரு 55 கிராம மக்கள் ஒன்றிணைஞ்சு தொடர்ச்சியாக போராடினாங்க. போராடினதுனால அது 2 தடவை மிஸ் ஆச்சு, பண்ணலை. அதுக்கடுத்து 8 வழிச்சாலைன்னு வந்தாங்க. இதை மையமாக வச்சு தான் வந்தாங்க. கஞ்சமலையும் இந்த கவுத்திவெடி மலை ஒட்டி தான் வந்தாங்க. அதுலேயும் தொடர்ச்சியான போராட்டம் நடந்தது. இப்போ இந்த சிப்காட்டுன்ற ஏதோ வேறு வேறு பேர்களில் வந்து அதை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணாங்க. அங்கே இருக்க மக்களை அப்புறப்படுத்திட்டோம்னா போதும். ஏன்னா இவங்க தொழில் வளர்ச்சின்னு சொல்கிற இருக்குது இல்லையா, அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, பொதுவாக நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்து ரொம்ப வறட்சியான மாவட்டம், இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, கம்பெனி வந்தால் நல்லது தானே அப்படிங்கிற பார்வை தான் பொது புத்தியில் நமக்கு அவங்க ஏற்படுத்துகிறாங்க. ஆக்சுவலாக அங்கே நடக்கிறது பார்த்திங்கன்னா, அந்த பாலியப்பட்டு கிராமத்தை சுற்றி ஒரு 11 கிராமங்கள் இருக்குது. அவ்வளோ அழகான விவசாயம், மண் வந்து ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய தொழில். இவங்க சொல்கிற மாதிரி இயற்கை அழிக்காமல், அந்த மண் வளத்தை அழிக்காமல், சுற்றுச்சூழலை அழிக்காமல் ஒரு தொழில் அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விவசாயத்தை வந்து ஒரு தொழிலாக இவங்க பார்க்குறது கிடையாது. ஃபஸ்ட்டு வெறும் கம்பெனி வைக்கிறது. இது பின்னால் வந்து பார்த்திங்கன்னா பன்னாட்டு நிறுவனங்களும் உலக வங்கியும் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்தியா மாதிரி நாடுகள் இருக்குது பார்த்திங்கன்னா, வளர்கிற நாடுகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா வளர்ந்த நாடுகள் வந்து உற்பத்தி தொழில் எல்லாத்தையும் நம்ம மேலே தலையில் கட்டுவோம். மேனுஃபேக்சரிங் மட்டும் நம்ம தலையில் கட்டுவோம், சேவைத்துறை அவங்க வச்சுப்போம். இப்போ உக்ரைனில் போர் நடக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ஊர்லேருந்து, வேலூர்லேருந்து, திருவண்ணாமலையிலேருந்து அவ்வளோ பேர் இங்கே வந்தாங்க. ஏன் வந்தாங்கன்னா வளர்ந்த நாடுகள் எல்லாமே தெளிவாக என்ன பண்ணுறோன்னா சேவைத்துறையை கையில் வச்சுக்கிறான். மருத்துவம், படிப்பு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவனோட சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு வச்சுக்கிட்டு உலக வங்கி மூலமாக நம்ம கடன் கொடுத்து நிறைய திட்டங்களை வந்து நம்ம மேலே திணிக்கிறது. அதுக்கு பின்னால் ஃபுல்லாக அது சர்வதேச முதலாளி வர்க்கம் தான் அதுக்கு பின்னால் இருக்குது. நம்ம அந்த அளவு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே உள்ள சிப்காட், நீங்கள் ராணிப்பேட்டையாக இருக்கட்டும், பெருந்துறை சிப்காட்டாக இருக்கட்டும், கடலூர் சிப்காட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி தான் போட்டாங்க. அந்த பகுதி மக்களை வந்து நம்பினாங்க, சரி நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அது பெரிய வேலை வாய்ப்புலாம் கிடைக்கவே இல்லை. என்னென்னா முழுக்க முழுக்க வந்து இந்த தோல் தொழிற்சாலை சம்மந்தமானது, இந்த மாதிரி உதிரி பாகங்கள் தயாரிக்கிறது, இந்த மாதிரி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ரொம்ப பயன்படக்கூடிய. ஏன்னா அவன் ஊரில் வந்து அவன் மண்ணை அவன் கெடுக்க முடியாது. அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் வந்து சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு அந்த மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் அந்த துறையெல்லாம் என்ன பண்ணுறான், வளர்கிற நாடுகள் நம்ம மேலே தான் தூக்கி போடுவோம். இது நம்ம அந்த அடிப்படையில் தான் புரிஞ்சுக்கணும். நமக்கு இருக்கிற எவ்வளவோ ரிசோர்ஸஸ் இருக்குது. நம்ம அறிவார்ந்த ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க, நிறைய பல்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்களை கொண்டு நம்ம சேவைத்துறை வந்து அவ்வளோ பெருசாக பெருக்கலாம். அதன் மூலமாக நீங்கள் சுற்றுச்சூழலை கெடுக்க தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இது கவுத்திவெடிப்பு மலை மட்டும் கிடையாது, ஒரு மாடல் மட்டும் கிடையாது. இன்றைக்கி வரப்போகிற சென்னையில் வரப்போகிற ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, ஏர்போர்ட் முதல் கொண்டு அதுதான். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன்.
நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிற 14 கிராம மக்களை வந்து அப்புறப்படுத்துறதா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் வளர்ச்சிங்கிறது மக்களோட வளர்ச்சியோடு சேர்ந்தது தான் வளர்ச்சின்னு சொல்ல முடியும். ஒரு மக்களை வந்து அப்புறப்படுத்திட்டு, இல்லை அவங்கள வந்து நசுக்கிட்டு, இல்லை அவங்க வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு அதுக்கு பேர் வளர்ச்சியே கிடையாது. அது நீங்கள் இன்னொன்று இப்படி ஒரு ஆங்கிளில் யோசிச்சு பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாலேயாவது இந்திய அரசாங்கத்துக்கிட்ட விமானத்துறைன்னு ஒரு துறை இருந்துச்சு. இன்றைக்கி அதையும் தனியார்ட்ட வித்தாச்சு இல்லையா? விற்றுட்டு அவனுக்கு அவ்வளோ பெரிய சேவையை நம்ம ஏன் செஞ்சு கொடுக்கணும்? ஏர்போர்ட் கட்டி கொடுக்குறது. உங்களுக்கு சொந்தமாக விமானமே கிடையாது நாட்டுக்கு இல்லையா? வெறும் இராணுவ விமானங்களை தவிர பயணிகளுக்கு விமானம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்த உக்ரைன் போகிறப்பெல்லாம் நம்ம அவ்வளோ அங்கே உள்ள குழந்தைகளை இங்கே கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ஒரு நாட்டில் வந்து பொதுத்துறை எல்லாத்தையும் தாரவார்த்து கொடுத்துட்டு, அந்த பொதுத்துறைங்கிறது நம்ம பார்க்குறதுக்கு ரயில்வேவோ இல்லை மின்சாரத்துறையோ எல்லாமே பார்க்குறதுக்கு என்னென்னா அவங்க எவ்வளோ அழகாக வேலை செய்கிறாங்கன்னா, மக்கள் வரி பணத்தில் தான் இது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் உருவாக்கப்படுது. மிகப்பெரிய கட்டமைப்பாக வளருது. அந்த அவங்க கட்டமைப்பாக வளர்ந்ததுக்கப்புறம் தூக்கி கையில் ப்ரைவேட்டுக்குள்ள கொடுக்குது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட தூக்கி கொடுக்குது. அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா? அது ஏன் நம்ம கேட்குறதும் கிடையாது, நம்ம இதை கவனிக்கிறதும் கிடையாது. நமக்குமே என்னென்னா ஒரு தனியார் மயம்ங்கிறது வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ நீங்கள் பொதுவாக ஆஸ்பத்திரிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஜிஹெச்சுக்கு போகும்போது நமக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது. ஏன்னா ஒரு அங்கே போனோன்னா ஒரு உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை, உங்களோட கன்வீனியன்ட்டை நம்ம பார்க்குறோம், யார் அட்டண்டர்ஸோட கன்வீனியன்ஸை பார்க்குறோம் நம்ம நிறைய. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்படும் போது அதை அதிகமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அவனால் அதை விற்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நம்மளும் அதை தவிர்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா அங்கே நடைமுறை அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. உங்களை வந்து ஒரு ப்ரைவேட்டை நோக்கி போகிற மாதிரி தான் ஒரு நடைமுறை வச்சுருக்காங்க. ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து அங்கே உள்ளே போய் ஃபைட் பண்ணணும், அங்கே உள்ளே போயிட்டு கேள்வி கேட்கணும். நம்ம இந்த கேள்வி கேட்குற பண்பையும் இதெல்லாம் இழந்துட்டோம். ஏன்னா அது அரசுங்கிறது ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருக்கோம். அரசுங்கிறது அந்த அதிகார அமைப்புங்கிறது நம்ம வரிப்பணத்தில் நமக்கு சேவை செய்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு பணியாளர்கள் கூட்டம் தான். இதை நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ நம்ம குழந்தை வளர்ப்புலேருந்து கல்வி முறையிலேருந்து இதெல்லாம் நமக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நிறைய கேள்வி கேட்டிருக்கோம். இப்போ நம்மளோட கல்வி அமைப்பும் அப்படி தான் இருக்குது, அந்த சிக்கலோடு தான் இருக்குது. அதனால் நம்ம எங்கேருந்து தொடங்க வேண்டியதுன்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்களை வந்து குழந்தை வளர்ப்புலேருந்து கல்வி முறையிலேருந்து எல்லாத்தையும் தொடங்க வேண்டியது இருக்குது.
ஒரு இயக்குனருக்கு வந்து வாசிப்பும் பயணமும் ரொம்ப அவசியம்னு நினைக்கிறீங்களா தோழர்?
இல்லை, வாசிப்பை பற்றி எனக்கு நிறைய மாறுபட்ட கருத்து இருக்குது.
ஆ.
ஏன்னா இப்போ வாசிப்புங்கிறது வெறும் புத்தகம் வாசிக்கிறது மட்டும் கிடையாது.
ஆ.
நீங்கள் சக மனிதர்களை வாசிக்கிறது, சக மனிதர்களை பார்க்குறது, சமூகத்தை உத்து பார்க்குறது, இதெல்லாமே வாசிப்பு தான்.
ஆ.
ஏன்னா ஒரு சில இது வந்து அது ஒரு மேதாவித்தனமாக நிப்பாட்டிடுறாங்க.
ஆ.
இந்த இலக்கியம் படிச்சிருக்கணும், அது படிச்சிருக்கணும், இது படிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது.
ஆ. கரெக்ட்.
ஒரு சிலருக்கு படிக்க வாய்ப்பு இருக்குது, அது வராது.
ஆ.
அதனால் வந்து ஒரு அதுக்கு தகுதி இல்லை அப்படி இல்லைன்னு கிடையாது. வாசிக்கிறதுங்கிறது வந்து ஒரு கூடுதலான ஒரு இது கொடுக்கும் உங்களுக்கு.
ஆம்.
அதையுமே நீங்கள் எந்த பர்ஸ்பெக்டிவில் வாசிக்கிறீங்க, அதை எப்படி உள்வாங்குறீங்கன்றதை பொறுத்து தான் அது இருக்குது.
பொறுத்திருக்கு.
வாசிக்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து வாழ்க்கையை உத்து நோக்கணும், சக மனிதர்களை பார்க்கணும்.
ம்.
குறிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிற எளிய மனிதர்கள் உதிரிகளாக இருக்கிறாங்களா, உதிரிகளை பற்றி நம்ம கணக்கில் எடுத்துக்கிறதே கிடையாது.
ஆ. உண்மை.
ஒரு சாலை ஓரமாக ஒருத்தர் இருப்பார், படுத்து கிடப்பார், ஒரு குப்பையில் ஒருத்தர் கிண்டி ஏதாவது சாப்பிட்டுட்டு இருப்பார்.
ஆ.
இதெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போயிடுறோம்.
ம்.
இவங்களுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இவங்களை நிறைய படிக்கணும். இவங்க ஏன் இந்த நிலைமைக்கு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு பின்னால் இருக்க உணர்வு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு திருத்தமான ஆள், ஒரு வெற்றிகரமான ஒரு ஆள், இல்லை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆள், இந்த மாதிரி ஒரு வீர சாகச கதைகள் தான் நமக்கு ரொம்ப பிடிக்குது.
ம். ம்.
அப்படி தான் நம்மளை சொல்லி வளர்த்துருக்குறாங்க ஆரம்பத்துலேருந்து.
புரியுது. எடுத்துகிட்டு வருது.
அதனால் படிப்புங்கிறது தேவையானதாக இருக்குது. ஆனால் படிப்பு மட்டுமே ஒரு இயக்குனர் ஆகிறதுக்கு கிடையாது.
ம்.
நீங்கள் வாழ்க்கையை சுற்றி நடக்கிற விஷயங்களை நீங்கள் பார்க்குறதும் அதை உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும்.
ம். ம்.
பொதுவாக வந்து சினிமா டைரக்ஷன் மட்டும் கிடையாது, எல்லாமே ஒரு மனிதனாக பிறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, எல்லாமே கம்யூனிகேட்டர்ஸ் தான்.
ம்.
நீங்கள் வந்து ஏதோ ஒன்று கம்யூனிகேட் பண்ணிட்டு நம்ம போகிறோம். ஒரு கம்யூனிகேஷனும் ஒரு பங்களிப்பும் செலுத்திட்டு போகணும். ஏன்னா பல பேரோட பங்களிப்பு தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம நிறைய இடத்துல நான் சொல்லுவேன், நமக்கு ஒரு பிடிச்ச ஒரு மாட்டுக்கறி குழம்பு சாப்பிட்றோம்.
ம்.
அந்த கறி குழம்பு வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாது.
ஆ.
ஏதோ ஒரு ஆயா ஒரு கிழவி என்ன பண்ணியிருக்கோம், கறியை போட்டிருக்கோம், அதில் மசால் தூள் போட்டிருக்கோம், இதை போட்டிருக்கோம், அதை போட்டிருக்கோம், இப்படி ஒரு பல சேர்மானத்துக்கு அப்புறம் தான் நம்ம கை அந்த குழம்பு வைக்கிற பக்குவம் வந்து சேர்ந்துருக்கும்.
வருது.
ஆனால் அப்படி பல பேர் பங்களிப்பு தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துருக்கோம். நம்ம அதை சாப்பிட்றோம். எத்தனையோ பேர் இங்கே சாலை போட்டிருக்கிறாங்க. இந்த நெய்தலை வந்து துணி நெய்கிறத ஒரு கலையாக கண்டுபிடிச்சிருப்பாங்க, கட்டடக்கலை இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா இதுக்கெல்லாம் யார் ஆரம்பித்தாங்க, யார் கண்டுபிடிச்சி முடித்தாங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் நமக்கு தெரியாது. ஆனால் அது அப்படி பங்களிப்பு மூலமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி இந்திய சூழலில், நம்ம தமிழ் சூழலில் பார்த்திங்கன்னா யாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறோம்னா சினிமாக்காரங்களுக்கு கொடுக்குறோம், நடிகர்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ. கொடுக்குறோம்.
அவங்களோட பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு பெரிய பங்களிப்புலாம் கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து மிகப்பெரிய மக்கள்கிட்ட இருந்து அவங்க, அதாவது மிகப்பெரிய பயன் வந்து அவங்க தான் அடைஞ்சிருப்பாங்க. தவிர மக்களுக்கு எந்த விதத்துலேயும் பயன்பட்டதாக தெரில நிறைய பெரும்பாலும்.
ம்.
அப்படிதான் அது ஒரு பங்களிப்பும் கம்யூனிகேஷன் தான் லைஃபாக நான் பார்க்குறேன். அதனால் டேரக்டரு இல்லை ஒரு ப்ரொஃபஸரு இல்லை ஒருத்தர் சாதாரண ஒரு மனநோயாளி அப்படிலாம் இல்லை, ஒரு காது கேட்காத, ஒரு கண்ணு தெரியாத, வாய் பேசாதவர் கூட அவர் வாழ்தல் மூலமாக ஏதோ ஒரு செய்தியை நமக்கு விட்டுட்டு போகிறார்.
ம்.
அப்போது நம்ம என்ன கம்யூனிகேட் பண்ணணும், எதை கம்யூனிகேட் பண்ணணுன்றது நம்ம தேட வேண்டியிருக்கு. அது எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் ஃபிலிம் லாங்குவேஜில் நான் கம்யூனிகேட் பண்ணுறேன், உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுவீங்க.
ஆ. எஸ். ம்.
ஆனால் அந்த எல்லா கம்யூனிகேஷனும் எதை நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறதுனா, ஏன்னா மனிதன் வந்து எல்லாத்தையும் விட சிறப்பாக யோசிக்கக்கூடிய ஒரு ஆள், பகுத்தறிஞ்சு பார்க்கக்கூடிய ஆள்.
அப்படி.
அப்போ மனித நாகரிகத்தோட உச்சம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த உச்சம் என்னவாக இருக்கணும்னா ஒரு சமமான சமூகமாக இருக்கணும். எந்த விதத்துலையும் யாரையும் அடக்காமல் ஒடுக்காமல், உணவு ரீதியாக, உடை ரீதியாகவோ, நம்பிக்கைகள் ரீதியாகவோ, அப்படி யாரையும் அடக்காமல் ஒடுக்காமல் ஒரு ஆரோக்கியமான சமமான சமூகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் மனித நாகரிகத்தோட உச்சமாக இருக்கும்.
ம்.
அந்த உச்சத்தை நோக்கின கம்யூனிகேஷனும் நம்ம பங்களிப்பு செலுத்தணுங்கிறது தான்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, எல்லாருமே சமமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க ஐயா. ஆனால் இந்த சமூகம் வந்து நம்மளை அப்படி கட்டமைக்கல இல்லை ஐயா. நமக்கு ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பையன், இது வந்து பொண்ணு, இது வந்து இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாங்க. அந்த மைண்ட் செட்டை வந்து நம்மளால் வந்து டக்குன்னு வந்து மாற்றிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது, அதை எதிர்கொள்ள முடியாது. ஆனால் டைம் கொடுத்தா கண்டிப்பாக நம்மளால் மாற்றிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது ஐயா. அது அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தவங்களுக்கு எப்படி அவங்க இல்லை எல்லாரும் சமந்தான் அப்படின்னு பார்க்குற அந்த பார்வையை வந்து நீங்கள் எப்படி சொல்லுவீங்க ஐயா?
அது நம்மக்கிட்ட போய் தொடங்கலாம். ஏன்னா ஒரு தனி நபராக நீங்கள் உங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்துலேயும் சரி, இல்லை நண்பர்கள் வட்டாரத்துலையும் சரி, உறவினர்களுக்கும் சரி, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் நிராகரிக்கப்படுவீங்க, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் சூழ்ச்சிக்குள்ளாவீங்க, ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனைக்குள்ளாவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வழி, ஒரு துடிப்பு இருக்கும் இல்லையா? இதை நீங்கள் எல்லா இடத்தையும் பொருத்தி பார்க்கணும். அடுத்தவர்களுக்கும் இதை பொருத்தி பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நமக்குன்னு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிறாங்க, நான் ஒரு பொண்ணாக இருக்கிறேன், என்னை கவனிக்க மாட்டுறாங்க, எனக்கு இந்த வேலை செய்ய சொல்கிறாங்க, இந்த வேலை செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் இருக்கிறான், அவனை வந்து வீடு பெருக்க சொல்கிறது கிடையாது, பாத்திரம் கழுவ சொல்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு உங்களுக்குள்ளுக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ இங்கே ஏதோ ஒரு இடத்துல சமநிலை தவறுதுன்ற ஒரு இடம் உங்களுக்கு வரும். அந்த புள்ளியிலேருந்து நீங்கள் எல்லாத்தையுமே தொடங்க ஆரம்பிக்கலாம். அந்த உரையாடலை நம்ம வீட்டில் நிகழ்த்தணும். ஃபஸ்ட்டு வீட்டில் நிகழ்த்தணும், அப்பா அம்மாட்ட நிகழ்த்தணும். அதை நம்ம யோசிக்கவே கூடாது. நீங்கள் எந்த இடத்துலலாம் மறுக்கப்படுறீங்களோ, ஒடுக்கப்படுறீங்களோ, அதுக்கு எதிரான உரையாடலை இல்லை ஏதோ ஒரு போராட்ட வடிவத்தை நீங்கள் தொடங்கிட்டீங்கன்னாவே இது தானாக வளர்ந்துடும். நம்ம அதை காம்ப்ரமைஸ் ஆகாமல் அந்த நேரத்தில் நமக்காக நம்ம போராடணும். ஏன்னா போராட்டம் தான் ரொம்ப முக்கியமானது. இயக்கவியலே வந்து போராட்டம் தான், சயின்ஸ் தான் அது, போராட்டம் கூட. அந்த அடிப்படையில் நமக்கு ஏற்படுற வலிகளையும் சரி, நிராகரிப்புகளையும் சரி, அதை நீங்கள் தாங்கிட்டு அப்படியே அமைதியாக இல்லாமல் அதுக்கு எதிராக நீங்கள் பேசணும், கேட்கணும், உரையாடணும். தொடர்ச்சியாக நம்ம கூட இருக்கவங்ககிட்ட, சொந்தக்காரங்கிட்ட, நண்பர்கள்ட்ட இதை பற்றின உரையாடல் நம்ம நிகழ்த்திட்டே இருக்கணும். அது ஒரு பண்பாக வளர்ந்துடும், அது ஒரு இப்போ பரவிடும். அது கொஞ்சம்.
மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பிறகு உங்களுடைய திரைமொழியை எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு உங்களுடைய எண்ணம்?
அடுத்து ஒரு சமூகம் சார்ந்த படம் தான் அது.
நிச்சயமா.
ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களோட வாழ்வியலை பற்றின படம் தான் அது. திருவண்ணாமலை மாவட்டத்தை கதைக்களமாக கொண்ட ஒரு இது.
கண்டிப்பாக.
அதுதான் ஒரு 2 வருஷமாக இங்கே ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சீக்கிரமாக ஷூட் ஆரம்பிச்சிருவோம்.
ஓ, சந்தோஷம். கண்டிப்பாக தான். இப்போ இந்த திரைப்படங்கள்லாம் பார்த்து தமிழ் சினிமாவில் நிறைய இளைஞர்கள் வந்து சினிமாக்குள்ளே வரணும்னு விரும்புகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க தோழர்?
அதான் சினிமா பார்த்து சினிமா கற்றுக்கூடாது. நிறைய பேர் என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே உள்ள சினிமாக்களை பார்த்து சினிமா எடுக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏற்கனவே இருக்கிற சினிமாக்கள் பெரும்பாலும் என்னவாக இருக்குன்னா நாயக வழிபாட்டு சினிமாவாக இருக்குது. ஒரு கதாநாயகனை வந்து உயர்வாக பேசுகிறது, ஒரு கதாநாயக மைய சினிமாவாக இருக்குது. ஈவன் பெண் கதாபாத்திரங்கள் நடித்தா கூட அதுவும் ஒரு நாயகத்தன்மையோடு தான் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு சாதாரண வாழ்வியலாக இருக்கட்டும், இல்லை மனிதர்களோட பிரச்சனையாக இருக்கட்டும், பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதனால் நம்ம வந்து எதை சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது.
கவனமாக இருக்கு.
அதனால் சினிமாவை பார்த்து சினிமா பண்ணாமல் இந்த திரைமொழியை வச்சுக்கிட்டு நம்ம அந்த சமூகத்துக்கு என்ன பங்காற்ற போகிறோம், இல்லை ஒரு பொழுதுபோக்குக்கே நம்ம ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்கு என்ன பங்காற்ற போகிறோம் அப்படிங்கிற ஒரு வகைப்படுத்திக்கிட்டு உள்ளே வரும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
நிச்சயம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இந்த இந்த கல்வி முறையில் சாதிய இடஒதுக்கீடு இருக்குது இல்லையா, அதை பற்றி அது சரியா தப்பா?
கொஞ்சம் சத்தமாக பேசுவோம்.
இல்லை, இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியம், தேவையானது. அது இன்னும் நீங்கள் பல வருஷம்
அது எந்த வகையில் சரின்னு சொல்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இது எப்படின்னா, நம்ம சாதாரண நம்ம வீட்டில் இருக்கிற நமக்கு இருக்கிற ஒரு அறிவுக்கும் ஒரு காலங்காலமாக எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்ட ஒரு உயர் வகுப்பில் இருக்கிற ஒரு பாட்டி இருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இருக்கிற நாலேஜுக்கும் நமக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஆரம்ப காலங்கள்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினருக்கு தான் எல்லாமே கல்வி கிடச்சிருக்குது, வேலை கிடச்சிருக்குது, எல்லாமே கிடச்சிருக்குது.
ம்.
அப்போது நீங்கள் இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா பல ஆயிரக்கணக்கான வருஷமாக எனக்கு வந்து கல்வி மறுக்கப்பட்டு, வேலை மறுக்கப்பட்டு, பொது இடங்களில் உழவுறதுக்கு மறுக்கப்பட்டு, இப்படி பல மறுப்புகள் இருக்குது. அது இப்போ தான் தொடங்கியிருக்குது.
ம்.
இடஒதுக்கீடுங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வராங்க, வேலைக்கு வராங்க. ஆனால் அதையும் இன்றைக்கி வந்து ரொம்ப ஆபத்தான சூழலாக இருக்குது. நீங்கள் இடஒதுக்கீடு நீங்கள் என்ன தான் கொடுத்தாலுமே அவன் என்ன பண்ணுறான், திரும்ப அந்த பழைய ஆதிக்க ஒரு உயர் வகுப்பினர் மட்டுமே எல்லாமே இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி எல்லாமே நீட்டிலேருந்து என்னென்னமோ டெஸ்ட் வச்சுட்டே இருக்காங்க.
ம்.
நீங்கள் எல்லா துறைக்குமே வந்து ஒரு இது வைக்கிறான், நுழைவுத் தேர்வு வைக்கிறான்.
ம்.
இந்த நுழைவுத் தேர்வுங்கிறது இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது. திரும்ப நீங்கள் பழைய அடக்குமுறைக்கு கொண்டு வரதான். இடஒதுக்கீடு வந்து ரொம்ப முக்கியமானது. அதை நிறைய பேர் பொதுவாக தட்டையாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ அவங்களுக்கு கிடச்சிருச்சு, அதனால் வேணாம், இல்லை ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு கொடுங்க இப்படின்னு சொல்கிறது எல்லாமே என்னென்னா, ஏற்கனவே அந்த ஒரு குறிப்பிட்ட உயர் வகுப்பினர் இருக்கிறாங்க, அவங்க அனுபவித்த வாழ்க்கை, அவங்க அனுபவித்த அனுகூலங்கள் இருக்கு இல்லையா, அதை எந்த விதத்துலையும் பங்கு போடக்கூடாதுன்றதுக்காக இப்படி நீங்கள் ஒரு பிரபகண்டா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். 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 ம்.
இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இடஒதுக்கீடுங்கிறது இன்னும் நம்ம நிறைய மேலே ஏறி வர வேண்டியது இருக்குது. இப்போ தான் ஒரு முதல் ஜென்ரேஷன் ரெண்டாவது ஜென்ரேஷனாக படிக்கிறோம், படிச்சுட்டு ஒன்று ரெண்டு வேலைக்கு வரோம்.
ம்.
இன்றைக்குமே நீங்கள் இப்படி இடஒதுக்கீடு கொடுத்துமே ஐஐடியில் போனீங்கன்னா நீங்கள் இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் லிஸ்ட்லாம் எடுத்து பாருங்கள், உயர் பதவிகள் இருக்கிற எல்லா லிஸ்ட் எடுத்து பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட உயர் சமூகம் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
நீதித்துறை எடுத்துக்கோங்க, நீதிபதிகள் எடுத்துக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் நீதிபதிகளாகவே இருக்கிறாங்க. ரொம்ப சொற்பமாக தான் இந்த நீங்கள் இடஒதுக்கீடு இருந்தே இவ்வளவு சிக்கல்கள் இருக்குதுன்னா, இடஒதுக்கீடுலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை திரும்ப வந்து என்னென்னா ரொம்ப ஒரு அடிமையாக தான் நீங்கள் வாழ வேண்டியிருக்கும்.
ம்.
இப்பயும் அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த கல்வியும் பெரிய கல்வி கிடையாது, இப்போ கிடைக்கிற வேலையும் பெரிய வேலை கிடையாது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு லேசாக ஒரு பெருமூச்சு விடுறதுக்கு இந்த இடைவெளி தேவைப்படுது. இன்னும் நிறைய இடஒதுக்கீடு மூலமாக இன்னும் நிறைய நமக்கு வந்து சேர வேண்டியது இருக்குது.
ம்.
ஏன்னா இது காலங்காலமாக உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமை, உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி.
ம். ம்.
இதை நீங்கள் நேர் பண்ணுறதுக்கு இன்னும் பல நூறு வருஷங்கள் ஆகும்.
ம்.
அது வரைக்கும் இடஒதுக்கீடு இருந்துட்டு தான் இருக்கும், அது தேவைதான்.
ம்.
ஐயா, இப்போ நிறைய திரைப்படத்தில் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறவங்களுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வருது, சந்தேகப்படுறாங்க, இன்னும் நிறைய சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் திரைப்படத்தில் அவங்க மேரேஜ் பண்ண உடனே முடிச்சிடுறாங்க. ஆனால் அதனுடைய பின்னாடி இருக்கிற இது காட்டுறது இல்லை.
இல்லை, இந்த பெரும்பாலுமான திரைப்படத்தோட நோக்கம் வந்து உங்கள் பிரச்சனையை பற்றி அலசி ஆராய்ஞ்சு ஒரு டிஸ்கஷன் ஏற்படுத்துறதெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நடிகரை நம்பி இருக்கிற சினிமா உலகம் இங்கே. நீங்கள் தமிழ் சினிமா சொல்ல பார்த்தீங்கன்னா நாயக மைய சினிமான்னு சொல்லுவாங்க. ஒரு ஹீரோ தான் டிசைட் பண்ண முடியும் ஒரு ப்ராஜெக்டை. ஒரு ரஜினி நினச்சாருன்னா அவர் வந்து யார் டைரக்டர், யார் ஒரு காம்போ செட் பண்ணுறது. ஒரு கமல் நினச்சாருன்னா அவர் ஒரு இது செட் பண்ணுறது. அவங்க சூஸ் பண்ணுற கதைகள் எப்படி இருக்குன்னா அவங்கள பெருசாக காட்டுற ஒரு கதைகள் தான் அவங்க எடுப்பாங்க. தமிழ் சினிமாவும் நமக்கு அதை ஒட்டி தான் வருது. ஏன்னா நம்ம சினிமா வந்து நாடகத்துலேருந்து வந்தது. அப்போ நம்ம ஊரில் என்ன நாடகம் போட்டுட்டு இருந்தாங்கன்னா, நம்ம ஊரில் எதுவும் ரொம்ப இலக்கியத்தன்மையான இல்லை முற்போக்கான இல்லை சமூக சாதாரண விஷயங்களை பேசுகிற நாடகங்கள்லாம் நம்ம போடல. வெறும் புராண இதிகாச நாடகங்கள் தான் இருந்துச்சு. ஒரு காலத்தில் ஹரிச்சந்திர நாடகம், வள்ளி திருமண நாடகம், இப்படி நாடகங்கள்லாம் இருந்துச்சு. இந்த நாடகத்தையே சினிமாவாக எடுக்க ஆரம்பித்தாங்க கேமரா வச்சு. அந்த கடவுள் வழிபாட்டிலேருந்து அப்படியே கதாநாயக வழிபாடாக மாறிச்சு. இன்றைக்குமே நீங்கள் சரவண அண்ணாச்சி படம் வரும்போது எல்லோரும் சிரிக்கிறோம். ஏன் சிரிக்கிறோன்னா, நம்மள அறியாமே நமக்குள்ளே அவன் வந்து அந்த உருவ அரசியல் ஏற்படுத்தி வச்சுக்கிறான். ஒரு கமல் மாதிரி அழகாக இருக்கணும், கலராக இருக்கணும், ரஜினி மாதிரி ஸ்டைலாக இருக்கணும். அந்த சரவணேஸ்வர் ஓனர் வந்து நம்ம சித்தப்பா அந்த மாதிரி யாரோ ஒரு முகம் தானே. ஆனால் நம்மளே அதை கேலி பண்ணுறோம். ஏன் கேலி பண்ணுறோம்னா, நம்மளை அறியாமல் இவ்வளோ அழகாக நம்மளை விதைச்சி வச்சுக்கிறாங்க. பெண்கள்லாம் இப்படி திருத்தமாக இருக்கணும், இந்த அங்கலட்சணத்தோடு இருக்கணும், ஆண்கள்லாம் இப்படி உடல் கட்டோடு இருக்கணும் இப்படின்னு ஒரு உடலை வச்சு இங்கே அழகுன்னு தீர்மானித்து எடுக்கப்படுற சினிமாங்க. அப்போ இது ஆழமான விஷயங்களை இங்கே பெருசாக பேசலாம். ஆனால் இப்போ நிறைய ஆரோக்கியமான சூழல் வந்துருச்சு. இன்றைக்கி நிறைய சமூக பிரச்சனைகள் சார்ந்த படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய புதிய புதிய இயக்குநர்கள்லாம் வராங்க. ஏற்கனவே ஒன்று ரெண்டு அங்கங்கே எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ தொடர்ச்சியாக வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நிறைய டிஸ்கஷன் வருது சினிமாவில்.
ஆ சந்துரு.
தோழர், தற்போது அரசியல் சூழலில் வலதுசாரிகள் தொடர்ந்து அவர்களோட சித்தாந்தங்களை வெவ்வேறு மீடியா மூலிமா, வெவ்வேறு சேனல்ஸ் மூலிமா அவங்க பரப்பிக்கிட்டே வராங்க. கல்வித்துறையாக இருக்கட்டும், வேலைவாய்ப்போ எதுவும். இப்போ சினிமா துறையில், இந்தியா சினிமாவில், அப்படி இல்லைன்னா தமிழ் சினிமாவில் அவங்களோட ஆதிக்கம் இப்போ எப்படி இருக்குது? அவங்க எப்படி அவங்களோட சித்தாந்தங்களை பரப்பிட்டு வராங்க?
இந்த சினிமாவில் அவங்களுக்கு வேலை இல்லை. ஏன்னா சினிமாவே ஆல்ரெடி வலதுசாரி தான்.
ம்.
சினிமா ஆல்ரெடி வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை உள்ளது. பெண்களை வந்து உடலாகவும் போக பொருளாகவும் சித்தரிக்கிறது தான். அதுக்கு அதில் வந்து அவங்க வலதுசாரி புதுசாக வர வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இருக்கிற சினிமா பெரும்பாலும் வலதுசாரி தன்மையோடு தான் இருக்குது. அதனால் இந்த ஏரியாவுக்குள்ள அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ரொம்ப வலுவாக இன்றைக்கி அவங்க வசதியாக பல வேலை செய்கிறதுக்கு இங்கே சினிமா ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ஏன்னா நீங்கள் அத்தனை பிற்போக்கையும் அதுக்குள்ளே விதைச்சி வச்சுருக்கீங்க, அத்தனை ஆதிக்கங்களையும் விதைச்சி வச்சுருக்கீங்க. அது அவங்களுக்கு இன்னும் வசதி தான். ஏற்கனவே அது வசதியாக சினிமா இருக்குது. அவங்களுக்கு வலதுசாரி தன்மையோட தான் இருக்குது பெரும்பாலும். இப்போ ஒன்று ரெண்டு ஆரம்ப கட்டங்களில் அங்கங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்று படம் வந்துச்சு. இப்போ ரஞ்சித் தோழர் வருகைக்கு அப்புறம் ரொம்ப ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது சினிமாவில். ஏன்னா அதுக்கு முன்னால் வெறும் சாதிய பெருமைகளையும் இப்படி நடந்துருக்கு, அங்கங்கே நல்ல படங்கள் வரும், அதுலேயுமே நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கும். ஆனால் ரஞ்சித் தோழர் வருகைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட படங்களில் பார்த்தீங்கன்னா சாதிய பெருமைகள் இருக்காது, அந்த சிக்கல்களை பேசுது, அந்த உளவியலை பேசுது. குறிப்பாக ரஞ்சித் தோழர் படத்தில் பெண் கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப வலுவான கதாபாத்திரமாக இருக்குது. நீங்கள் ரஜினி கூட நடிக்கிற ஒரு கதாபாத்திரமாக இருந்தால் கூட எந்த இடத்துலையுமே ஒரு காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு பெண் கதாபாத்திரமாக இருக்கும், ரொம்ப வலுவான கதாபாத்திரமாக இருக்குது. தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண்கள் கதாபாத்திரத்தை வந்து ரொம்ப இயல்பாக அழகாக காட்டுறது வந்து ரஞ்சித் தோழர் படத்துக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி நிறைய மாற்றங்கள் வந்துருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ அந்த வலதுசாரியாக இருக்கிற சினிமாவையும் நம்ம இப்போ மடை மாற்றி இப்போ நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அது இன்னும் பெரிய அளவில் மாறும்.
ஆ கேளு.
ஐயா, மேற்கு தொடர்ச்சி மலை உங்கள் படம், இது எழுதுறதுக்கு காரணம் என்ன? அதில் உங்கள் அனுபவங்கள், அந்த கலை பண்ணும்போது அதை பற்றி கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
அனுபவம் நிறைய சொல்லிட்டாங்க. எழுதுறதுக்கு காரணம் வந்து என்னென்னா, நான் வந்து 76ல் பிறந்தேன். ஸோ வந்து உலகமயமாக்கலுக்கு முன்னால் ரொம்ப முன்னால் பிறந்தனால எனக்கு குளோபலைசேஷனுக்கு உள்ள முன்னால் உள்ள ஒரு வாழ்க்கை வந்து நல்லா பரிச்சயமான வாழ்க்கை. அதுக்கப்புறம் வந்து குளோபலைசேஷனையும் ரொம்ப நல்லா உள்வாங்கக்கூடிய ஒரு காலம் எனக்கு இருந்துச்சு. அப்போ இது ரெண்டுக்குமான ஒப்பீடு இருக்குல்ல, அது எனக்கு உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ இருந்த மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, இன்றைக்கி வந்து மனிதர்கள் வாழ்க்கை வந்து எப்படி நகரமயமாதலையும் இயந்திரமயமாதலையும் உலகமயமாதல வந்து மாறுது, என்னென்ன வேல்யூஸை விடுறோம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஓடிக்கிட்டு இருந்தது தான் சரி கம்யூனிகேட் பண்ணுறது தான் மேற்கு தொடர்ச்சி மலை.
நன்றி தோழர், இவ்வளோ நேரம் எங்கள் பசங்களோட நீங்கள் வந்து உரையாடல் பண்ணதுக்கு. உண்மையாகவே இன்றைக்கி வந்து உங்களை மாதிரியான இயக்குனர்கள், கள பணியாளர்கள், சமூகத்தின் மீது சரியான ஒரு அரசியல் புரிதலோடு சமூக உணர்வோடு பயணிக்கக்கூடிய உங்களை மாதிரி ஆட்கள் வந்து மாணவர்கள்ட்ட கலந்துரையாடல் செய்யணும் ரொம்ப விரும்பணும். அந்த அடிப்படையில் ஒரு சின்ன உரையாடல் தான் இது. அடுத்து தொடர்ச்சியாக நம்ம நிறையா இப்படியான உரையாடல்களை மாணவர்கள் மத்தியில் நிகழ்த்தலாம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.